சேலம் மாவட்டத்தில் பனைமரத்துப்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு மாவட்ட செயலாளர் ரத்தினம் தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாமகவினர் பின்னர் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் மனு அளித்தனர்.
அலட்சியப்படுத்தாதே, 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 போராட்டக்காரர்களை அலட்சியப்படுத்தாதே.
வன்னியர்களுக்கு 20% இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். இந்த போராட்டம் இதோடு முடிய வேண்டும். இன்னும் அடுத்த கட்ட போராட்டத்துக்கு செல்லக்கூடாது. மருத்துவர் ஐயா அவர்கள் ஆணையிட்டால் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு பெறும் வரை போராடுவோம்.
எடப்பாடி மற்றும் மகுடஞ்சாவடி ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களுக்கு அக்கினி சட்டிகளை ஏந்தியவாறு பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் ஊர்வலமாக சென்றனர். பின்னர் தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணாதுரை தலைமையில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. அயோத்தியாப்பட்டினம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு மாவட்ட அமைப்பு செயலாளர் செல்வம் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. சங்ககிரி ஊராட்சியில் மருத்துவர் ஆதி அருள்மணி தலைமையில் நிர்வாகிகள் மனு அளித்தனர். ஆத்தூரில் மாவட்ட செயலாளர் நடராஜன் தலைமையில் பாமகவினர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மனு அளித்தனர்.